வனிதாவோட குடும்பம் இப்போது சிட்டியில் செட்டில் ஆயிருந்தாலும் அவங்களோட பூர்வீகம் எல்லாம் சாத்தூர் அப்படின்ற கிராமம். அதனால் அவங்க ரெண்டு மகன்களுக்கும் கிராமத்துல இருந்து, ஏன் இன்னும் சொல்லப்போனால் ஒரே வீட்டு பொண்ணுங்க அக்கா தங்கச்சியாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு வனிதாக்கு ரொம்ப ஆசை. அவங்க ஆசை நிறைவேறுற மாதிரி ஒரே வீட்டு பெண்ணாக மட்டும் இல்லாமல் ஒரே மாதிரியே இருக்கிற ஜான்விகா அவந்திகாவை ராஜேஷ்க்கும் ரமேஷ்க்கும் கல்யாணம் பண்ணி சிட்டிக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க வனிதா. எல்லாருக்கும் யார் ஜான்விகா யார் அவந்திகான்னு கண்டுபிடிக்கிறதுல ரொம்ப கன்ஃபியூஷன் ஆச்சு. அப்படி இருக்கிறப்போ இளைய மகன் ரமேஷ் அவந்திகான்னு நினச்சி ஜான்விகாட்ட please get me my laptop பேக்மா அப்படின்னு இங்கிலீஷில் பேசினான். ஆனால் அதை கேட்டுட்டு இருந்தது எதுவும் படிக்காத மூத்த மருமக ஜான்விகா. ரெண்டு பேரும் அவங்க திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் ராஜேஷ் ஜான்விகான்னு நினச்ச அவந்திகாட்ட, ஜானு சமையல் செம்மையாக இருக்கு அப்படின்னு சொன்னான். அவந்திகா உடனே ஐயோ மாமா நான் அவந்திகா அப்படின்னு சொல்லி அங்கேயும் ரெண்டு பேர் திரு திருன்னு முழிச்சாங்க. அதை பார்த்த வனிதாக்கும் நல்லா சிரிப்பு வந்துச்சு. இதே மாதிரி ஜாலியான ஸ்டோரிஸ் நம்ம தமிழ் ஸ்டோரிஸ் சேனலில் நிறைய பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற லிங்க்கை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோஸாக பாருங்கள். பாய்.